ஒரு ஜனாசா ஒரு மன்னரை தரிசிக்கின்ற போது ஒரு துவாவை சொல்லி தந்தாங்க. என்னது? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் லாயிக்கும் அஸ்ஸலாமு லனா வலக்குமுல் ஆஃபியா. இது பொதுவாக மன்னரை தரிசிக்கின்ற போது ஓதக்கூடிய ஒரு துவா. ஆனா நபி அவங்க இந்த அடக்க ஸ்தலத்துக்கு மட்டும் ஒரு பேரொன்று எப்படி துவான்னு சொல்லித்தாங்கன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன் வ ஆதாக்கும் துவாதுன் கதன் முஅஜ்ஜலுன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் லாயிக்குன் என்று சொல்லி போட்டு சொன்னாங்க. அல்லாஹும்ம அக்ஃபிர் லி பக்கியல் கர்கத், அல்லாஹும்ம அக்ஃபிர் லி லி அஹ்லி பக்கியல் கர்கத். இந்த பக்கியல் கர்க்கத்தில் இருக்க அந்த வாசிகளுக்கு என்ன பாவ மன்னிப்பு வழங்குவாயன்னு சொல்லி நபி அவங்க துவா செய்தது இது இருக்குது. சரி, இப்ப இதுக்குடாக இப்ப இப்படி இந்த பக்கியல் கர்க்கத்துன்னு ஒரு பேர் இருக்குது. முதலாவது பக்கியல் கர்க்கத்துல என்ன விஷயம் சொன்னா, இந்த அடக்கஸ்தலம் என்பது ஆரம்பத்துல பக்கி பக்கின்னு சொல்லப்பட்டுச்சு. நபியாவோட காலத்துல இதுக்கு அந்த கர்க்கத்துன்னு ஒரு பேர் சேர்க்கப்பட்டுச்சு. காரணம் என்ன சொன்னா, இந்த அடக்கஸ்தலத்துல ஒரு முள்ளு செடி இருந்துச்சு. அதுல பேர் வந்து கர்க்கத்துன்னு சொல்ற முள்ளு செடி. பக்கியல் கர்க்கத்துல என்ன விஷயம் சொன்னா, இந்த அடக்கஸ்தலம் என்பது ஆரம்பத்துல பக்கி பக்கின்னு சொல்லப்பட்டுச்சு. நபியாவோட காலத்துல இதுக்கு அந்த கர்க்கத்துன்னு ஒரு பேர் சேர்க்கப்பட்டுச்சு. காரணம் என்ன சொன்னா, இந்த அடக்கஸ்தலத்துல ஒரு முள்ளு செடி இருந்துச்சு. அதுல பேர் வந்து கர்க்கத்துன்னு சொல்ற முள்ளு செடி இந்த பகுதியில் அதிகமா இருந்துச்சு. இப்ப நாங்க எங்க ஊர்கள்ல ஒரு தெருவுக்கு நாங்க ஒரு பேர் ஒன்று சொல்லுவோம். அந்த இடத்துல ஒரு பிரபலியமான ஒன்று இருக்குன்னு சொன்னா அந்த தெருக்கு அதை அமைச்சு சொல்லுவோம். நாங்க ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குன்னு சொன்னா அந்த ஸ்கூல் ஏரியான்னு நாங்க சொல்லுவோம். இது பொதுவானது நாங்க பேர். அது மாதிரி இந்த இடத்துல அந்த கற்கத்தின் முள்ளுச்செடி இருந்ததால நபி அவங்க சொல்லுவாங்க, அந்த கற்கத்தில் இருக்கிற அந்த அடக்கஸ்தலம் அப்படி நம்ம பேர் வந்து வந்து இந்த அடக்கத்துக்கு கற்கத்தின் பேர் வந்துட்டு பக்கியெல்லாம் கற்கத்துன்னு சொல்லி. ஆனா நாங்க ஜன்னத்துல் பக்கி ஜன்னத்துல் பக்கின்னு சொல்றதுக்கு ரெண்டு காரணம், ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று என்னன்னு சொன்னா, இந்த ரவுலா ஷரீஃப் ரியாயத்துல் ஜன்னான்னு சொல்லுவோம் நாங்க. இது அந்த சுவனத்து பூஞ்சோலை இந்த அடக்கஸ்தலத்துக்கு பக்கத்துல இருக்கிறதால அதில் வரக்கூடிய அந்த ஜன்னத் அந்த சுவனத்துல பேர் எடுத்து நாங்க இதுக்கு வச்சுட்டு சொல்றோம். இது ஒரு காரணம். அது மாதிரி.